வணக்கம். இப்போ வந்து கேவுரு மாவு புட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல வந்து கேவுரை வந்து நல்லா ஜலிக்கணும். இது வீட்டிலே அரைச்சி வச்சது, ரொம்ப நாள் ஆகிடுது. அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு ஜலிச்சிக்கலாம். இப்போ வந்து மாவை வந்து நல்லா சலிச்சாச்சு. சலிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக அதை இவ்வளோண்டு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா இப்படி குழவி விட்டுட்டு மாவில் வந்து மொத்தமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா அப்படியே உருண்டை ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். இப்போ இதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பிசைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மாவு நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இப்படி மாவை எடுத்து இப்படி பிடிச்சோம்னா இப்படி வரணும். அந்த மாதிரி வர ஸ்டேஜில் தண்ணி ஊற்றி பிசையிறத நிறுத்திட்டு இந்த மாதிரி உருண்டை இருக்குது பாருங்கள், இதெல்லாம் எடுத்து நல்லா இப்படி உடச்சி விட்டுக்கணும். உடச்சி விட்டுக்கின்னு இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் அப்படியே உதிரி உதிரியாக இப்படி மாவை இப்படி உதிர்த்து வைக்கணும். தட்டில் துணி போட்டு உதிர்த்து வைக்கணும். இது எப்படி இப்போ வந்து செய்யலான்னு பார்ப்போம். இப்போ வந்து இட்லி பாத்திரம் இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கின்னு இதில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு மேல் தட்டு வைக்கணும். மேல் தட்டு வச்சுட்டு அது மேலே வந்து இட்லி துணி போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள் மாவு. இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து ஒப்பாக கொட்டிட்டோம்னா அது வந்து அப்படியே உருண்டை மாரி ஆகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து இப்படி உதுத்து உதுத்து தான் போடணும்.
இப்படி உதுத்து போட்டுட்டு கரெக்டாக 20 நிமிஷம் புட்டு வேகிறதுக்கு, இட்லி வேகிறதுக்கு எல்லாத்துக்குமே 20 நிமிஷம், இல்லைன்னா 23 நிமிஷம் சென்னு வந்து இதை எடுத்துடணும். இப்போ வந்து நல்லா டைட்டாக இருக்கணும் இட்லி குண்டான். காற்று போச்சுன்னா அது மாட்டுன்னு வெந்துனே இருக்கும். இப்போ பாருங்கள், புட்டு நல்லா வெந்துருச்சு. புட்டு நல்லா வெந்துருச்சு. இது பாருங்கள், பல பல பலன்னு இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் புட்டு வெந்திருக்குதா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா வெந்துருச்சு. இப்படி எடுத்து அமுக்கி பார்த்தோம்னா இப்படி நல்லா வெந்து இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும், இந்த எடுத்துட்டு நல்லா புட்டை உடச்சி விடணும். இதில் வந்து இப்போ சர்க்கரை, தேங்காய் எல்லாம் கலக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஏலக்காய் போட்டுக்குவோம். அப்புறமா வந்து இந்த மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை போட்டுக்குவோம். தேங்காய் துருவலை போட்டுட்டு அப்புறமா வந்து சர்க்கரை போட்டுக்குவோம். நான் வெள்ளை சர்க்கரை போடுறேன், நீங்கள் நாட்டு சர்க்கரை போடுங்க, அதான் உடம்புக்கு நல்லது.
இப்போ இது வந்து நிறைய கேழ்வரகு, பொதுவாக கேழ்வரகுலேயே நிறைய கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. வயசானவங்களுக்கு கொஞ்சம் ஒரு 40 வயசு ஆனாலே முட்டி வலி வந்துடுது கால்சியம் சத்து குறைபாடுனால. பெண்கள் அதிகமாக வந்து இந்த புட்டு கேழ்வரகுல செய்த பொருள்லாம் சாப்பிட்டா நல்லது. புட்டு சாப்பிட்டா வந்து எண்ணெய் இல்லாமல் இருக்கிறதால கொலஸ்ட்ரால்லாம் வராது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலையில் இதுமாரி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காவும் ஏலக்காயும் காலையிலே சாப்பிடும்போது வயிற்றுல புண்ணு இருந்தால் சரியாயிடும். இதுமாரி புட்டு செஞ்சு சாப்பிடுங்க காலையில், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம், அவங்களுக்கும் வயிற்றுக்கு உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி கேழ்வரகு புட்டு செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இந்த புட்டை வந்து பசங்க வந்து அப்படியே தூளாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி கிளாஸில் வச்சு இது மாதிரி நல்லா அப்படியே அமுக்கி இது மாதிரி இப்படி கொட்டினீங்கன்னா இது போல் வந்துடும். இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கேக்குன்னு சொல்லி சாப்பிட்டுன்னு இருப்பாங்க ஜாலியாக. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கேழ்வரகு புட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.